இணை அனுசரணை நாடுகளின் சார்பாக பிரேரணையை சமர்ப்பித்த பிரித்தானிய பிரதிநிதி தனது உரையின் ஆரம்பத்தில் அண்மையில் லண்டனில் காலமான வைத்தியர் காசிப்பிள்ளை மனோகரனுக்கு இரங்கல் தெரிவித்ததுடன் திருமலை படுகொலையின் தனது புதல்வனை இழந்த அவருக்கு நீதி வழங்கப்படாத நிலையில் இந்த மரணம் இடம்பெற்ற துன்பியலை நினைவூட்டினார். அத்துடன் இந்த தீர்மானத்தை வாக்கெடுப்பின்றி ஒரு மனதாக நிறைவேற்றுமாறு அழைப்பு விடுத்திருந்தார். இதன் பின்னர் உறுப்பு நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் உரையாற்றினர். முதலில் உரையாற்றிய சீன பிரதிநிதி வழமை போல ஸ்ரீலங்காவுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்து இந்த தீர்மானம் இலங்கையின் உள் விவகாரங்களில் தலையிடும் ஒரு முயற்சி என குறிப்பிட்டார். ஸ்ரீலங்கா ஆதரவு நாடுகள் ஸ்ரீலங்காவுக்கு ஆதரவான கருத்துக்களை பதிவிட்டிருந்தன. குறிப்பாக கடந்த வருடம் இடம்பெற்ற ஆட்சி மாற்றத்தால் இலங்கைக்கு கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என அவை குறிப்பிட்டிருந்தன. எனினும் ஐரோப்பிய ஒன்றியம் உட்பட்ட மேற்கு நாடுகள் இந்த தீர்மானத்தை ஆதரித்திருந்தன. குறிப்பாக கரிபிய பிராந்திய நாடுகளும் தீர்மான ஆதரவு அணியில் இருந்தன. இறுதியாக ஸ்ரீலங்கா பிரதிநிதி தனது உரையில் வெளியக தலையீடுகளுக்கும் வெளியக விசாரணை பொறிமுறைக்கும் எதிர்ப்பு தெரிவித்தார். குறிப்பாக பொறுப்புக்கூறல் திட்டத்தில் சாட்சியங்களை சேகரிக்கும் பொறிமுறை மேற்குலகின் நலன்களுக்கு உரியதெனவும் இது இலங்கையில் இனங்களுக்கிடையிலான முறுகல்களை நீடிக்கும் தன்மை கொண்டது எனவும் குறிப்பிட்ட பின்னர் எந்த நாடுகளும் இந்த தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்பு கோராததால் அது வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்படுவதாக பேரவையின் தலைவர் அறிவித்தார்.